இந்த டேஸ்டியான மட்டன் சுக்காவை நாம் மிக விரைவில் செய்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரை கிலோ மட்டனை நன்றாக கழுவி அதனுடன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, இரண்டு காய்ந்த மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், சிறிது எண்ணெய் ஊற்றி அதனுடன் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டு நன்றாக மிக்ஸ் செய்து
எண்ணெய் ஊற்றிய பின் நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்து விடலாம். இதனுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி நாம் மூன்று விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மிக எளிய முறையில் செய்யக்கூடிய மட்டன் சுக்கா. டேஸ்ட்டும் மிக அருமையாக இருக்கும். நாம் மூன்று விசில் வைத்து வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் குக்கரை திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இதை கடாயில் எண்ணெய் ஊற்றி வதக்கி விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் ஐந்து ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் நாம் மட்டன் வேக வைத்த தண்ணீரை ஊற்றிவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் நன்றாக வற்றவும் நாம் மட்டனை போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீர் வற்றவும் நாம் மட்டனை சேர்த்து விடலாம். நாம் மட்டன் சேர்த்த பின் உப்பு சரி பார்த்து தேவைப்பட்டால் நாம் சேர்த்து விடலாம். தண்ணீர் நன்றாக வற்றி வரும் வரை நாம் வதக்க வேண்டும். அப்பொழுதுதான் மட்டன் சுக்கா டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டன் சுக்கா மிக எளிதாக செய்வதுடன் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வரவும் நாம் சிறிது பெப்பர் தூளும் மல்லி இலை தூவி மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். நாம் ஐந்து நிமிடம் மிதமான தீயில் வைத்து இறக்கினால் அருமையான மட்டன் சுக்கா ரெடி. இந்த சமயம் நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான மட்டன் சுக்கா நமக்கு பிரியாணி, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். நாம் வெறும் மட்டன் சுக்காவை மட்டும் சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். இதற்கு நாம் அதிக மசாலா சேர்க்காவிட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் வெறும் ரசம் சாதம் வைத்து இந்த சுக்கா வைத்து சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். Thank you friends.